உமா, உமா, உமா.
என்னங்க சொல்லுங்க.
என்னம்மா வீடெல்லாம் குப்பையா இருக்கு, இப்படி போட்டு வச்சிருக்க, கூட்டினானம்மா?
ஏன் அந்த மகாராணிட்ட சொல்லக்கூடாதா?
அது இப்பதானம்மா வந்திருக்கு, அதை எப்படிம்மா வேலை வாங்குறது?
ஏன் பணக்கார மருமகன் வேலை வாங்காம என்னைய வேலை வாங்குறீங்களோ?
என்னம்மா போம்மா.
இருக்கத்த, நானே கூட்டுறேன் அத்தை.
விடுங்க, நீங்க உட்காருங்கம்மா, உங்க வீட இறங்கிடுது, நீங்க உட்காருங்க, நானே பாத்துக்கிறேன், உட்காருங்க.
அம்மா லலிதா, இந்த புடவையும் அந்த நகையும் இப்ப எடுத்தேன், நல்லா இருக்கான்னு பாருப்பா.
அத்தை சொல்லுங்க அத்தை. சரிங்க அத்தை. கம்மல் நல்லா இருக்கு அத்தை, அந்த டிசைன் நல்லா இருக்கு. ஆ,
ஆ சரிம்மா.
புடவை நல்லா இருக்கு அத்தை. உங்களுக்கு இந்த புடவை கட்டினா நல்லா இருக்கும் அத்தை.
ஆ சரி.
ஆ சரிங்க அத்தை.
உமா, உமா,
என்னங்க அத்தை, என்ன சொல்லுங்க.
சமைச்சிட்டியாம்மா? பசிக்குதுமா, தம்பி வேற வருவான்.
ஏன் அவங்கள சமைக்க சொல்ல வேண்டியதானே? நான் சமைக்கல.
அம்மா, அந்த பிள்ளை இப்பதாம்மா புதுசா வந்திருக்கு, எப்படிம்மா அதை வேலை சொல்றது?
தோடு நகையெல்லாம் காட்டுறதுக்கு மட்டும் அவ கரெக்டா இருக்காள், அதெல்லாம் அவளுக்கு தெரியும், சமைக்க தெரியாதோ?
எல்லாம் அப்புறம் செய்யும்மா.
அத்தை, நான் ஏதாவது ஹெல்ப் பண்றேன் அத்தை. அக்கா எதுவும் செய்யணுமா வேலை?
வேண்டாம் வேண்டாம், நீ இரு, நானே. என்ன மகாராணி சத்தத்தை காணும், மகாராணி எங்க?
அது அப்பா வீட்டுக்கு போயிருக்குமா.
அவளை நான் மட்டும் உங்க அம்மாவோட அப்பா வீட்டுக்கு போக விடுங்க, என்னைய விட்டுறாதீங்க. பாத்திரத்தை கழுவு, வீட துருன்னு சொல்லிக்கிட்டே இருங்க எப்ப பார்த்தா.
புது பிள்ளை தானம்மா போயிட்டு.
ஆமா, நீங்க சொல்ல வேண்டியதான் புது பிள்ளை.
அக்கா,
என்ன சொல்லு, என்ன?
வீட்ல அம்மா ஷாப்பிங் அழைச்சிட்டு போயிருந்தாங்க அக்கா. அதான் புடவை இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
யாருக்கு?
எனக்கு எடுத்து கொடுத்தாங்க, உங்களுக்கும் சேர்த்து எடுத்திருக்கோம்க்கா. இந்தாங்கக்கா.
எனக்கு எதுக்கு இதெல்லாம்?
இருக்கட்டும்க்கா, அதை நம்ம ரெண்டு பேரும் சேமா கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம்க்கா. அன்னைக்கு ஃபங்க்ஷன் வருதுல, அது ஃபங்க்ஷனுக்கு நம்ம சேர்ந்து கட்டிக்கலாம். இந்தாங்கக்கா. கம்மலும் எடுத்திருக்கோம்க்கா.
அம்மா, அது வந்து தப்பாவே சொல்லிட்டு இருந்தியே, அது எப்படி செய்யுது பாருங்க.
ஆ.
அது எப்ப பார்த்தாலும் அது குறை சொல்லிட்டே தப்பாவே பேசுங்க.
ஆமா அத்தை.
அது புது புது பிள்ளை தானே, அதுக்கு என்ன வேலை தெரியும்? இனிமேதான் பழகும்.
சாரிங்க, சாரிங்க அத்தை, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சாரி லலிதா, என்னை மன்னிச்சுக்கோ. நீ படிச்சவனால நீ ரொம்ப திமிரா இருப்பியோ நான் நினைச்சிட்டேன் லலிதா.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்லக்கா.
சரிக்கா, சரி லலிதா, ரொம்ப thanks Lalitha.